வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிவன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜராஜன் வந்து கோயிலில் வந்து இருக்காப்புல. அவருக்கு இப்போ கருப்பணசாமி வேஷம் வந்து போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐயா, நீங்கள் தான் இந்த வாட்டி வேஷம் கட்டணும்னு இருக்கு போல், நீங்கள் நம்ம ஊரை சுற்றி வரணும். நான் ரொம்பவே ரொம்ப நாளாக கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இந்த வேஷம் நான் போடுறதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நிச்சயம் நம்ம ஊருக்கு நல்லது தான் நடக்கும். நீங்கள் யாருக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நம்ம ஊரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஐயா நல்லபடியாக பார்த்து போயிட்டு வாயா அப்படின்னு பரமேஸ்வரி அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா, நான் ஒன்றும் இப்போ சாதாரண ஆள் இல்லைம்மா, அப்பா போலயே இப்போ கருப்பணசாமி வேஷம் வந்து கட்டியிருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சாமியே பார்த்துக்காதா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரியா டைம் ஆகுது, நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே பூஜையிலேருந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜராஜன். பண்ணி முடித்தோடனே அவங்களுக்கு சந்தனம் மாலை இது எல்லாம் வந்து அணிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க செம்மையாக வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பணசாமி வந்துட்டாங்க அந்த இடத்துல. சூப்பராக வந்து மாமா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு மயில் வாகனம் பேசுகிறப்ப, சாமி வந்திருக்கியா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாமி வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து முனியாண்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காப்புல. ஓ, இப்படியெல்லாம் நடக்குதா, சரி சரி, எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறீங்க, ஓகே சந்தோஷம்தான். இப்போ அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து போட்டு வச்சுருக்காரு அந்த இடத்துல. என்னடா நான் சொன்னதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்கீங்களா, ஒரு இடத்துல குழி பறிக்க சொன்னேனே பறிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. பறிச்சிருக்கோம் ஐயா. இன்னொரு இடத்துல வேற ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அப்படியே வந்து ஒரு இது தப்புனா கூட இன்னொரு இது இன்னொரு இதுன்னு அடுக்கடுக்காக வந்து திட்டம் மேலே திட்டம் வந்து போட்டுட்டு இருக்காப்புல அந்த இடத்துல முனியாண்டி. இது நம்ம கார்த்திக் வந்து தெரியாது, எப்படி இருந்தாலும் அவங்க யாராவது ஒருத்தர் திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ மாமாவுக்கு துணையாக நம்மளும் களத்தில் இறங்கினாதான் சரி வரும்னு சொல்லிட்டு இனிமேட்டு இங்கே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தியை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கண்காணிக்கணும்னு ரெண்டு மூணு பேரை வந்து நியமனம் பண்ணியிருக்காரு முனியாண்டி. அவன் எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீங்களும் அங்கே இருக்கணும், சரியா, ஒரு இடத்துல கூட மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மயில் வாகனத்துக்கிட்ட ஆல்ரெடி இது மாதிரி தகவல்லாம் சொல்லியிருக்காங்க.
இங்கே என்ன போலேயே ஒருத்தர் வந்து இப்போ இருப்பாப்புல, அவர் கூட நீங்கள் மறைஞ்சு நின்று பேசிக்கிட்டு இருங்க சரிங்களா, அப்போ தான் நான் இங்கே இருக்கேங்கிற மாதிரியே சில பேருக்கு வந்து தோணும். என்னப்பா உன்னை ரெண்டு மூணு பேர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க தான் சிவனாண்டி ஏற்பாடு பண்ண ஆளுங்க, மாமா வேற இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்ப போகிறாருல்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி கார்த்தி நீ பார்த்து பத்திரமா வந்து போயிட்டு வா, உன்னை நம்பி தான் இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்குது, அத்தையும் உன்னை தான் நம்பி இருக்காங்க, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கார்த்தி போல் இன்னொருத்தர் வந்து நின்றுட்டுருக்காரு. அதே கலர் சட்டை பேண்ட்டு போட்டுட்டு அவருக்கு பின்னாடி நின்று மயில் வாகனம் வந்து சுவாரஸ்யமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து முன்கூட்டியே வந்து கிளம்பிட்டாங்க, போகிற வழியில் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்காக. ஆனால் யாரு கண்ணுக்குமே தெரியாத அளவுக்கு தான் அந்த இடத்துல முனியாண்டி வந்து எல்லா பொரியும் வந்து வச்சுருக்காப்புல. இது தெரியாமல் கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம முனியாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி இன்னமும் அங்கே தானே இருக்காங்க. ஆமாம், மயில் வாகனத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராஜராஜன் கிளம்பிட்டாரா? இல்லை கிளம்ப போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது ராஜராஜனும் வந்து கிளம்பிட்டாப்புல. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். முனியாண்டியை முதல்ல எடுத்த உடனே வந்து அவர் திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கிட்டாரு. கார்த்தி இங்கே இருக்காங்கன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க நம்ம சிவனாண்டிக்கிட்ட. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், கார்த்தி இவ்வளோ ஜாக்கிரதையாலாம் இல்லாமல் இருக்க மாட்டானே, வேற ஏதோ நடக்குதே, எதுக்கும் பார்த்துக்க, கிட்டக்க போய் சைடில் திரும்பி பார்க்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் பார்த்துக்கிறேன், இருப்பினும் கார்த்தி அங்கே தான் இருக்காங்கன்னு தகவல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து அவங்க கரெக்டாக தான் பார்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா சரி நமக்கு நல்ல காலம் போல் அப்படின்னு சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்களா. காளியம்மா கேட்ட உடனே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஓகே நமக்கு சாதகமாக நடந்துச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராஜராஜன் செம்மையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நாலஞ்சு பேர் வந்து முதல்ல வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இது மாதிரிலாம் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கோண்ணே, அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். சரிடா அதுதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, அவர் கொஞ்சம் இப்போ கோவத்தில் தான் இருக்காப்புல, நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ராஜராஜனோட பவர் தெரியாமல் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க. நம்ம ராஜராஜன் வந்து செமையாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. இதை வந்து கார்த்தி வந்து தூரத்துலேருந்து பார்த்துட்டு அவரும் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் ராஜராஜனே அந்த நாலு பேரையும் வந்து அடித்து பறக்க விட்டுட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிட்டாப்புல. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை நம்ம கார்த்தி பார்த்த உடனே சரி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கார்த்தியும் அவங்கள பின்பக்கமாக போய் டிஷும் டிஷும்னு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்து தடுக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு குழி பறித்து வச்சுருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துக்கு கார்த்தி அடுத்தது இவங்க என்ன பண்ணி வச்சுருப்பாங்கன்னு தெரியலையே, நம்ம முன்கூட்டியே வந்து போயிடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து கார்த்தி வந்து போயிட்டுருக்காப்புல. இங்கே வேற யாரோ இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
என்னடா அது ஒன்றும் புரியலையே, அவங்களாம் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, ஆனால் இங்கே தானே மாமா வந்து வந்துட்டு போவாங்க, கயிறு எதுவும் கட்டி வச்சுருக்காங்களான்னு சொல்லி பார்க்கும்போது ஆமாம் கயிறு வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே அடப்பாவீங்களா இப்படியா பண்ணுறீங்க, இதை இப்போ கட் பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த கயிறை வந்து அறுத்து விட்டுட்டாங்க. கயிறு வந்து கீழே விழுந்துடுது. அந்த கயிறு வந்து கட் பண்ணது கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு தரையிலேயே வந்து வச்சுட்டாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் கார்த்தி வந்து புத்திசாலித்தனமாக சிவனாண்டி முனியாண்டி திட்டத்தை எப்படி எப்படியெல்லாம் வந்து சமாளிக்க முடியுமோ அது மாதிரியே சமாளிச்சுட்டு மரத்துக்கு பின்னாடியே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நேரடியாக எதிர்த்து சண்டை போட்டாலாம் வேலைக்காகாதுன்னு சொன்னோன்னே வேக வேகமாக அந்த இடத்த வந்து கடந்து வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம கார்த்தி. முனியாண்டி ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நாலஞ்சு பேரை வந்து அடித்து ஓட விட்டுட்டாரு. ராஜராஜன் அடித்தாரா இல்லை கார்த்தி வந்தாப்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா எங்களுக்கு தெரியலண்ணே, ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எங்களுக்கு ராஜராஜன் அடித்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியலன்னு தூரத்துலேருந்து பார்த்தவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி மறைஞ்சு நின்று தான் அவங்கள வந்து சண்டை போட்டதுனால தூரத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு ஒன்றுமே தெரியாத போல் கார்த்தி வந்து சூப்பராக வந்து மறைச்சிக்கிட்டாங்க. என்னடா அது இப்போ என்ன பண்ணுறது, நம்மளை வேற அவங்க அப்படி நம்பி வச்சுருக்காங்க. நாலு திட்டத்தில் ஒரு திட்டத்தை வந்து தவிடுபடி ஆயிடுச்சு. சரி அடுத்தது வந்து எப்படி இருந்தாலும் கயிறு கட்டி வச்சுருக்கோம்லண்ணே, அதில் வந்து நிச்சயம் வந்து மாட்டி பார்ப்பலண்ணே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இதே மாதிரி தான்டா போன மாட்டியும் சொன்னீங்க, அதுவும் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இருக்கிறதுக்கப்புறம் நம்ம ரெண்டு திட்டம் தான் போட்டு வச்சுருக்கோம், அதுலையாவது வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே பார்த்துக்கலாண்ணே, நீங்கள் முதல்ல வந்து அடுத்தது என்னன்னு பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து நம்ம கார்த்தி இருக்கிற பக்கம் ராஜராஜன் ஓடி வந்துட்டு இருக்காரு. அண்ணே அவர் வந்துட்டாருண்ணே, நிச்சயம் கயிறுக்கு நேராக தானே ஓடி வராங்க, கயிறு கரெக்டாக தானே இருக்குது. ஆமாண்ணே இங்கேருந்து பார்த்தா கயிறு வந்து தெரியுது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நல்ல வேளை நம்ம கயிறை இந்த மரத்துக்கு நேராகவே வந்து சும்மா வச்சது கரெக்டாக போச்சு, இல்லாட்டி அவங்க சந்தேகப்பட்டு இங்கே வந்திருப்பாங்க, அங்கே நாலஞ்சு பேருக்கு மேலே இருப்பாங்க போல இருக்கே, இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காப்புல. இந்த பக்கம் நாலு பேர், அந்த பக்கம் நாலு பேர், எட்டு பேரை இப்போ சமாளிக்கணுமா, சரி இந்த இடத்துல வந்து சமாளிச்சிடலாம், ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பரமேஸ்வரி அம்மாவை காட்டுறாங்க. என்னப்பா அது நேரம் ஆகிட்டே இருக்குது, இப்போ தானே போயிட்டு வந்திருக்காரு, இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆகும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம ஊர் சாமியும் நிச்சயம் ராஜராஜனை நல்லபடியாக வந்து இங்கே கொண்டு வந்துடுவாங்க, சாமியும் போயிருக்கு, அதே மாதிரி நம்ம கார்த்தி இருக்கார்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பா கருப்பணசாமி, என் புள்ள நல்லபடியாக வரணும் பேரணும், எந்த தடையாக இருந்தாலும் நீ தான்ப்பா பத்திரமா இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முனியாண்டியும் தூரத்துலேருந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குது, சரி நம்ம போய் அந்த இடத்துக்கு போகலாமா, சரி இந்த திட்டம் வந்து தவிடுபடி ஆயிடுச்சுன்னா அடுத்தது நம்ம அங்கே போகலான்னு முனியாண்டி வந்து யோசிக்கிறாங்க.
நம்ம ராஜராஜன் இருக்கார்ல, அந்த கயிறு கட்டி வச்சுருக்காங்கன்னு சொன்னல கார்த்தி முன்னாடியே வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாப்புல. இருந்தாலும் அங்கே கயிறு இருக்கிற மாதிரி வச்சுருந்தார்ல, அதை வந்து கடந்து போயிட்டாப்புல நம்ம ராஜராஜன். இதை பார்த்த உடனே அண்ணன் கயிறு வந்து இதுவாக இருக்குண்ணே, இப்போ என்ன பண்ணுறது? டேய் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தால் சரி வராது. அண்ணன் வந்து போன திட்டமே வந்து தவிடுபடியானதுக்கே வந்து கவலைப்பட்டார். இது அப்படியெல்லாம் அசால்ட்டாலாம் விட்டுறக்கூடாது. இதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு திட்டம் தான் இருக்குது, அதை வரைக்கும் நம்ம கொண்டு போகக்கூடாது, வாங்கடா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ராஜராஜனை அடிக்கலான்னு போகிறப்ப நம்ம கார்த்தி அங்கே தான் இருக்காங்கன்னு இவங்க யாருக்கும் வந்து தெரியல. அவங்க பின்பக்கமாக அடிக்கலான்னு போகிறப்ப கார்த்தி வந்து அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டி டிஷும் டிஷும்னு சண்டை போடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்த உடனே அடா பாவி, அப்போ நான் போன வாட்டி ஃபஸ்ட்டு நாலு பேர் இருந்தாங்களே அவனையும் இவங்க தான் சமாளித்தாங்களா அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்தை வந்து நம்ம அண்ணன்கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் கார்த்தி செம்மையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் போங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ராஜராஜனும் சேர்ந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம சுவாரஸ்யமாக இருந்துச்சு.